போலி பத்திரம், இந்த பத்திரத்தை எப்படி ரத்து பண்றது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போலி பத்திரம் அல்லது மோசடி பத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, போலியான ஆவணங்களை கொண்டு பதிவு செய்யக்கூடிய பத்திரம், இல்லை ஆள் மாறாட்டம் செஞ்சு பதிவு செய்யக்கூடிய பத்திரத்தை தான் போலி பத்திரம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பதிவு செய்யப்படக்கூடிய பத்திரங்களை தமிழ்நாடு அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் மாவட்ட பதிவாளரே ரத்து செய்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு சுற்றறிக்கையை வச்சிருந்தாங்க. அதற்கு பின்னாடி சென்னை உயர்நீதிமன்றத்தில் டிவிஷன் பெஞ்சில் ஒரு வழக்கு விசாரணையின் போது மாவட்ட பதிவாளருக்கு பதிவு செய்வதற்குத்தான் அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறதே ஒழிய ரத்து செய்வதற்கு அதிகாரம் கிடையாது என்றும், நீதிமன்றங்கள் மூலமாகத்தான் போலி பத்திரங்களை ரத்து செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும்.